பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஒரு நண்பர் ஒருத்தர் வர சொல்லியிருந்தாப்புல. ஸோ அதனால தான் நாங்கள் காலையிலே வந்துட்டு ஃபிஷிங் வந்தோம். ஆனால் மீன் பிடிக்கணும்னு வரல, அவர் கூட்டார் அப்படின்னு வந்தோம். இங்க பாருங்க, காலையிலே எவ்வளோ பேர் வந்து cast net வீச்சு வலை வீசுகிறாங்க பாருங்க. ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு கிளைமேட்டு, ஒரு எக்ஸசைஸ் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு பயிற்சி பண்ண மாதிரி இருக்கும். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு சண்டே வந்துட்டு மீன் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா காசு வந்து நம்ம எது கொடுத்து வாங்கிடலாம், ஆனால் அதை கஷ்டப்பட்டு நம்மளா பிடிச்சி அதை வீட்டுக்கு கொடுக்கும்போது அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் cast net வந்து லேர்ன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீச்சு வலையை நம்ம போகலாம், எப்படி விசிறலாம் அப்படின்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, பீச்சாண்ட எவ்வளோ தூரம் பிளாஸ்டிக் இருக்குன்னு நீங்களும் பார்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நம்ம அவ்வளோ சீக்கிரம் ரெடியூஸ் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறதுக்கு என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கோ அதை இளைஞர்கள் வந்து தெரிஞ்சு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. காலை வேளையில் வந்துட்டு கடற்கரைக்கு வந்தால் ரொம்ப ஹாப்பி தான். நம்ம தூரமாக இருக்கிறதுனால அங்கேருந்து வர முடியாது. ஒரு வலை வந்து நம்ம அக்கா வீட்டிலே போட்டு வச்சுட்டோம். ஒரு ஹாப்பி தான். எப்பயாவது வந்தோம் அப்படின்னா நீங்களும் கடற்கரைக்கு வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, சார் வரணும் உங்க கூட அப்படின்ட்டு. முடிஞ்சால் ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணுங்கள். நம்ம ஜாலியாக பீச்சில் வந்துட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ அழகாக வந்து வலையும் போடலாம். தெரியாதவங்க கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.